தவர்க்கும் இறைவா போற்றி. திரிபுர சுந்தரி உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அடியேன் சிறுத்தொண்டர் நாயனார் பற்றி பேசப் போகிறேன். இவை முதல் முதலில் சொன்ன அனைத்தும் இத எல்லாமே செல்வராணி அம்மா தான் பேசுறதா இருந்தது. அவங்களுக்கு அவங்க வெளியூர் போயிருக்கிறாங்க. அவங்க ஊர்ல அவங்க குலதெய்வம் கோயில்ல அவங்களுக்கு முற்றோதல் பண்றதுக்கு இறைவன் அருள் புரிந்திருக்கிறார். அடியேனுக்கு இங்கு அருள் புரிந்திருக்கிறார். சிறுத்தொண்டர் நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிறுத்தொண்டர் நாயனார் ஒரு அவர் எப்பேற்பட்ட ஒரு சிவபக்தை. அவர் வந்து ஒரு எப்பவுமே சிவனடியாருக்கு உணவு பரிமாறாம அவங்களும் அவங்க மனைவியும் சாப்பிடவே மாட்டாங்க. அவர் தினசரி கோயிலுக்கு போய் அவர் அன்றாட கடமைகள்லாம் முடிச்சிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு தினசரி ஒரு சிவனடியாரை அவர் வந்து கூட்டிட்டு வருவார் விருந்து உணவு உண்பதற்கு. அவர் டெய்லி கூட்டிட்டு வரும்போது அன்றைக்கு ஒரு நாள் வந்து அவர் எந்த சிவனடியாரையும் கூட்டிட்டு வரல. அப்ப அவங்க மனைவி கேட்குறாங்க, என்ன சுவாமி இன்றைக்கு யாரும் எந்த சிவனடியாரும் வரவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா சரி நான் மறுபடியும் போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி போகும்போது அங்க மரத்தடியில ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர்கிட்ட போய், ஐயா நீங்க வந்து உணவருந்த அடியன் இல்லத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது எல்லாமே அவர் தானே, இது முதல்ல அவர் எல்லாம் திட்டம் போட்டு தானே அங்க உட்கார்ந்துருக்கிறாரு. சரி நான் வர்றேன், எனக்கு நான் கேட்கறத நீ சமைச்சு கொடுப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கண்டிப்பாக உணவளிப்பேன் சுவாமின்னு இவர் சொல்றாரு. முதல்ல வாக்கு கொடுத்துட்டு நீ அப்புறம் மாறக்கூடாது அப்படிங்கிறாரு. இல்ல நான் மாற மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் நான் உணவு அருந்துவேன். அது இன்றைக்கு அந்த உரிய நாள் இன்றைக்கு அதை நான் உணவு அருந்து வரும்போது எனக்கு நான் கேட்பதை நீ சமைச்சு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சுவாமி நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படின்னு அடியார் கேட்கிறாரு. எனக்கு வந்து அஞ்சு வயசுக்குள்ள ஒரு சின்ன பாலகன், அவன் உடம்புல எந்த அங்கஹீனமும் இருக்கக்கூடாது, அவன் அழகா இருக்கணும். இவர் கேட்கறது பிள்ளைய சமைச்சு கொடுன்னு கேட்க போறாரு, அதுல அழகா இருந்தான்னா அழகா இல்லாட்டி என்ன கேக்குறாரு. அது வந்து அவனுக்கு முன்னாடி யாரும் பிறந்திருக்கவும் கூடாது, அவனுக்கு அப்புறம் யாரும் பிறந்திருக்கவும் கூடாது. அதை வந்து தாயார் அவனை அந்த பாலகனை தாயார் மடியில கிடத்தி தந்தை வந்து கழுத்தை அறுத்து எனக்கு கறி சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு.
எந்த தகப்பனுக்காவது மனசு வருமா? எந்த தாய்க்காவது மனசு வருமா? ஒரு சின்ன அடிபட்டுக்கிட்டா கூட நம்ம ஐயோ பிள்ளை நமக்கு அடிபட்டுச்சேன்னு எப்படி துடிப்பாங்க. அப்ப அவங்க மடியில கடத்தி இவர் கழுத்தை அறுக்கணும் அப்படின்னாக்கா அதுவும் எப்படி அறுத்து கொடுக்கணும்னு சொல்றாராம். அறுத்து கொடுக்கணும்னா எப்படின்னு அவர் ஒரு நிமிஷம் தயங்கின உடனே, பாத்தியா நான் இதுக்குதான் முதல்லயே உங்ககிட்ட சொன்னேன், உன்னால முடியாதுன்னு நீ விட்டுடு அப்படிங்கிறாரு. இல்ல சுவாமி நீங்க இங்கே உட்காந்துருங்க, நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாரு. அப்ப அம்மா அந்த அம்மா கேக்குறாங்க, என்ன சுவாமி யாரும் வந்து இன்னைக்கு எந்த அடியாரும் வரலையா அப்படின்னு. இல்ல இது முடியாது விட்டுடு அப்படின்னு அந்த தொண்டர் சொல்றாரு. ஏன் முடியாது சுவாமி அப்படின்ற. இல்ல இது வேண்டாம் விட்டுடு அப்படின்ற. சுவாமி நீங்க சொல்ல விஷயத்த சொல்லாமலே சொல்ல சொன்னாக்க எப்படி, நீங்க விஷயத்த சொல்லுங்க, அரண் நினைத்தால் ஆகாதது ஒன்றும் உண்டோ அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இந்த மாதிரி அந்த சிவன் அடியார் வந்து கேக்குறாரு அப்படின்ன உடனே, இது அவரை தகப்பன் ஒரு தாய்க்கு எப்படி இருந்திருக்கும். அப்ப வந்து இல்ல நம்ம அப்படி நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்கல்ல, நம்ம அப்படியே அதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைய கூப்பிடுறாங்க. பிள்ளைய கூப்பிட்டுட்டு சீராளா இது மாதிரி பண்ணணும்னு. அந்த குழந்தை பாருங்க, அத வந்து அவங்க சொன்னதை உடனே தட்டாம அப்படியே ஆகட்டும்னு மடியில வந்து படுத்துருது. இத வந்து அவரு கழுத்தை அறுத்து மனைவி பிடிச்சிக்க அவங்க கழுத்தை அறுத்து சமைச்சும் கொடுத்துடுறாரு. சமைச்சு எல்லாம் ரெடி, உணவெல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுட்டு சுவாமிகளை போய் கூப்பிட போறாரு. சுவாமியை வாங்க அடியன் இல்லத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி வர்றாரு. வந்து எல்லாம் கை காலெல்லாம் கழுவிட்டு உட்காரும்போது, சாப்பிட உட்காரும் போது குழந்தைய கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கிறாரு. இத்தனையும் செஞ்சுட்டு குழந்தைய கூப்பிடுனா எப்படி? அப்ப இல்ல நீ கூ நான் யாரும் இல்லாம நான் வெறும் உணவு அருந்த மாட்டேன், என் கூட யாராவது உணவு அருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே பேசுறதுக்கே முடியல. அப்ப நீ கூப்பிடு, உங்க பிள்ளைய கூப்பிடு, அவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிவனை இவரு சிவன் தானே சொன்ன உடனே அவங்க வந்து சரி நம்ம சிவனடியார் வார்த்தையை தட்டக்கூடாது அப்படின்னு ஆஹ் சீராளா சீராளா சீராளான்னு மூணு தடவை கூப்பிடுறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி குழந்தை ஓடி வர்றான். ஓடி வந்து மூணு பேருமே அந்த சிவனடியாருக்கு அந்த சிவன் அடியார் வேஷத்துல இருக்கிற இறைவனின் பரம்பொருளின் திருவடியில வணங்கி முக்தி பெறுறாங்க. இந்த மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே எல்லாமே முதல்ல சொன்ன மாதிரி தொண்டு பக்தி குறிக்கோளாவே வாழ்ந்த அனைவருமே இறைவனுக்காகவே எல்லாம், இறைவனுக்காகவே அனைத்தும் அப்படிங்கிற மாதிரியே அவங்க வாழ்க்கை வரலாறு இருந்தது. அதுல நம்ம வந்து இப்போ ஒரு துளி ஒரு சிறு துளி தான் நம்ம பேசி இருக்கிறோம். இன்னும் எவ்வளவோ நம்ம சொல்லலாம். மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை குருசை தனிவேல் வாழ்.